சட்டவிரோத ஒரு கட்டிடம், அது விகாரை என்றதற்கு அப்பால் அது ஒரு கட்டிடம்.
தமிழர் தாயக நிலப்பகுதியிலே கட்டமைக்கப்பட்ட நிலையிலே இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. அதில்
மாதா தேவாலயம், செபஸ்டியன் தேவாலயம், ரெண்டு பிள்ளையா கோயில், ரெண்டு கத்தோலிக்க கோயில், ரெண்டு சைவ கோயில். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எல்லாம் இடிச்சு தரமட்டமாக்கினால் எங்களுடைய பாரம்பரியமாக வழிபட்டு வந்த ஆலயங்கள் எல்லாம் அடித்து தரைமட்டமாக இடித்து ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்றால், அதை இராணுவம் தான் செய்திருக்கிறது என்றால் ஏன் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற முடியாது என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். மக்களுடைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். கட்டங்கட்டமாக விடுவித்தல் என்பது ஏமாற்று வேலை.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். தையிட்டி சட்டவிரோத விகாரை தற்போது மக்கள் பேரெழுச்சியாக எழுந்துள்ளது. எனவே அரசாங்கம் இதற்கு நல்ல தீர்வை வழங்க வேண்டும் என்பதே மக்களின் ஆவலும் விருப்பமுமாகும். எனவே இதற்கொரு முடிவு எப்போது என்று மக்கள் பேர எழுச்சியுடன் இன்று தையிட்டியில் கூடி நின்றதை அவதானிக்க முடிந்தது. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு தையிட்டி மண் தமிழர் சொத்து, தையிட்டி மண் தமிழர் சொத்து, தையிட்டி மண் தையிட்டி மண்.
නෑ නෑ අධිකරණ නියෝගයක් පස්සේ තිස්සේ නෑ දැන් දෙර බාර ගන්නවා බාර ගන්න කියන්නේ අධිකරණයටත් ගරු කරන්නේ නෑ. කමක් නෑ.
Sridharan, Padmanathan Charujan, Charujan Sukumari, Dhamini Sudhakaran, Sellathurai Gunaratnam, Nagendram Gopinath, Soundaranayagam Rajini, Velan Swami.
உரிமை போராட்டத்தை இவர்கள் அடக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களை பொறுத்த மட்டிலே இதற்கு சர்வதேச தலையீடு தேவை. சர்வதேசம்தான் எங்களுக்கான அந்த உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இலங்கை அரசாங்கத்திடமோ அல்லது இலங்கையை சேர்ந்த எந்த ஜனாதிபதியிடமோ நாங்கள் நம்பிக்கை கொள்வதாக இல்லை. இன்று கூட ஒரு மாற்று அரசாங்கம் வந்ததன் பிற்பாடும் எங்களுடைய மக்கள் நிராயுத பாணிகளாக இந்த சாத்வீக போராட்டம் செய்கின்ற பொழுது எங்களுடைய வணக்கத்துக்குரிய வேலன் சுவாமி அவர்களை சென்ற போராட்டத்திலே அடித்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற முறையிலே அவரை அடாத்தாக கைது செய்து ஒரு அநாகரிகமான முறையிலே நடந்து கொண்டார்கள். எனவே தமிழ் மக்களாகிய நாங்கள் வேண்டி நிற்பதெல்லாம் நாங்கள் எங்களுடைய நிலங்களிலே, வடக்கு கிழக்கு எங்களுடைய தமிழர் தாயக பூமி, எங்களுடைய நிலங்களிலே நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு சர்வதேச சமூகம் தலையீடு செய்ய வேண்டும். நாங்கள் உயிர்களை பலியாக்கி இருக்கின்றோம், இனப்படுகொலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றும் தமிழர் தாயக நிலப்பகுதியிலே கட்டமைக்கப்பட்ட நிலையிலே இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. அதின் ஒரு அங்கம்தான் இந்த திச விகாரை. எனவே இந்த எங்களுடைய மண் விடுவிக்கப்படும் மட்டும் சாத்வீக ரீதியிலே நாங்கள் போராடுவோம் என்பதை இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம்.
வணக்கம். மூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று காலை நாங்கள் அனைவரும் தையிட்டிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். சட்டவிரோதமாக கட்டப்பட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை அபகரித்து ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக, பௌத்த மயமாக்கலுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற போராட்டத்தினுடைய அங்கமாக இன்றைய தினமும் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய உறவுகளை நாங்கள் இந்த நேரத்திலே இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்ற அதே நேரம், எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கைதுகள், உடல் உபாதைகள், கொலை முயற்சிகள் நடந்தாலும் எங்களுடைய உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையிலே தான் இன்று நாங்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வரும் பொழுது கூட அங்கே பிரதான பாதையிலிருந்து திரும்பும் பொழுது போலீசார் தங்களுடைய சோதனை சாவடியை அதிலே புதிதாக போட்டு எங்களை இறக்கி எங்களுடைய வாகனங்கள், எங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு ஒரு அச்சுறுத்தலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கேட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காகத்தான் தாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்ற போர்வையிலே எங்களுடைய பாதுகாப்பை இல்லாமல் அளிக்கின்ற வேலையைத்தான் ஸ்ரீலங்கா அரசும் அரச இயந்திரங்களும் பௌத்த பிக்குமார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே இந்த மக்கள் மக்களுடைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். கட்டங்கட்டமாக விடுவித்தல் என்பது ஏமாற்று வேலை, கால தாமதமாகின்ற நீதி என்பது நீதியே இல்லை என்பதற்கு அடிப்படையாக இருக்கிற அடிப்படையிலே மக்களுடைய காணிகள் உடனடியாக ஒரேடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாகவும் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அதே போல ஸ்ரீலங்கா அரசினுடைய உள்ளக கட்டமைப்புகளிலே எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை. நீதியை காக்க வேண்டிய காவல்துறையை நீதியை மீறி எங்களை கைது செய்யும் பொழுது நாங்கள் சட்டத்தை மீறுகின்ற சட்டவிரோதமாக நடக்கின்ற போலீஸ் காவல்துறையினை யார் கைது செய்வது என்கின்ற கேள்வி இருக்கிறது. ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த காவல்துறை இயந்திரமாக இருக்கலாம், தொல்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், இன்று வவுனியா சமணங்குளமாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றாக இருக்கலாம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை இந்த தொல்லியல் திணைக்களம், ஸ்ரீலங்கா காவல்துறை, அரச பாதுகாப்பு படைகள் அனைவரும் ஆக்கிரமித்து கபலீகரம் செய்கின்ற நிலைதான் இந்த அனுர அரசு ஆட்சி காலத்திலும் தொடர்கிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் எழுச்சியாக தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் ஒருமித்த குரலாக நாங்கள் போராடித்தான் எங்களுடைய உரிமைகளை விடுதலையை அடைய முடியும் என்பதைத்தான் இது கட்டியம் சொல்லி நிற்கிறது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
புகழை ஏற்படுத்துவதற்காக அந்த நேரத்தில் இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா என்ற சந்தேகம் இப்போது எழு எழுகின்றது. குறிப்பாக இது சாதாரணமான ஒரு விகாரை என்ற விடயத்தை கடந்து விடாமல் இங்கே ஒரு சிங்கள குடியேற்றத்தை நாங்கள் அமைக்கலாம், எதிர்வருகின்ற காலங்களிலே பௌத்த மயமாக்கலை இந்த தமிழர் பிரதேசம் முழுவதும் வியாபித்த தன்மையாக மாற்ற
பல கருத்து பிழைகளோடும் சொற்பிழைகளோடும் அந்த கட்டளைகள் எழுதப்பட்டு வாசிக்கப்படுகிறது என்கிற போது நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம் அது நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்படாத கட்டளையாக இருக்கும் என்று தான் நம்புகின்றோம். எனவே இந்த இந்த விகாரை எந்த கா காலத்திலும் இருப்பதை நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் அனுமதிக்க முடியாது. காரணம், இதை நாங்கள் அனுமதித்தால் இப்போது பல இடங்களில் முளைக்கின்ற புத்த சிலைகளும் புத்த விகாரைகளும் தமிழர்களின் இனப்படுகொலையின் ஒரு நவீன வடிவமாக தொடர்ச்சியாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் கையா கையாண்டு கொண்டிருக்கும். இது ஒரு நவீன இன அழிப்பின் வடிவம். இந்த புத்தர் சிலையும் புத்தர் விகாரைகளும் புத்த விகாரைகளையும் பொறுத்தவரையில் ஒரு நவீன புத்த இன அழிப்பின் வடிவமாகத்தான் ஸ்ரீலங்கா அரசாங்கமும் கையாண்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்தை எங்களுடைய தமிழ் மக்கள் புரிந்து கொண்டு, சிறுபான்மையின மக்கள் புரிந்து கொண்டு இந்த காணிக்காரருக்கு அந்த காணியை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் எல்லாம் ஒற்றுமையோடு நின்று செயல்பட வேண்டும் என்பது நாங்கள் வேண்டுகின்றோம். எனவே இந்த புத்த விகாரை இடித்து அகற்றப்பட வேண்டிய ஒரு புத்த விகாரை, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சட்டவிரோத விகாரையை நாங்கள் அனுமதிப்போமாக இருந்தால் இதை காரண முன்னுதாரணமாக கொண்டு இன்னும் பல விகாரைகளும் பல புத்தர் சிலைகளும் தமிழ் மக்களின் இன அழிப்புக்கு காரணமாக இருக்கும். எனவே இந்த விகாரை எந்த விதத்து எந்த காலத்திலும் அனுமதிக்க முடியாத ஒரு சட்டவிரோத ஒரு கட்டிடம். அது விகாரை என்றதற்கு அப்பால் அது ஒரு கட்டிடம், ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம். அதுதான் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நிலைப்பாடாக என்றும் இருக்க வேண்டும். நன்றி.
கோயில் அடிக்கிறது, உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா? எத்தனை கோயில் அடிச்சிருக்கீங்க நீங்க? தமிழ் போட்டு
தம்பி அங்கால போங்க, அங்கால போங்க.
அடாத்தாக பிடித்து இந்த விகாரையை அமைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. இந்த விகாரை முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். விகாரை அகற்றப்படுவது மட்டுமல்லாமல் விகாரை இருக்கிற காணி உட்பட காணிகளும் உடனடியாக மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். என்று ஏற்கனவே நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி சொன்ன காணியிலே அவர்கள் விகாரை அமைத்தால் என்ன, அது அவர்களுடைய பிரச்சனை. அவர்களுடைய உள்வீட்டு பிரச்சனையாலே தமிழினம் பாதிக்கப்பட முடியாது. பௌத்தம் என்ற பெயரிலே இவர்கள் உள்ளுக்கு குடும்ப சண்டையாக போட்டியாக இருந்து கொண்டு இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த திஸ்ஸ விகாரையில இருக்கிற அந்த தேரர் மிகவும் அடாவடியாக மக்களோடு மக்களுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து வைத்துக் கொண்டு இங்கே போராட்டம் செய்கின்ற எங்களையும் காவல்துறையையும் ஸ்ரீலங்கா அரச கட்டமைப்பையும் வைத்து நசுக்கிக் கொண்டு கைது செய்து சித்திரவதை செய்கிறதுக்கு இந்த தேரர் காரணமாக இருக்கிறார். அவருக்கு உயர்விடமாகிய கொழும்பு வெள்ளவத்தையில இருக்கிற அமரபுர நிக்காய தலைமை பீடம் இதற்குரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் பௌத்தத்தை புத்தரை பின்பற்றாத ஒரு நிலையை கடைபிடிக்கின்ற ஒரு சூழல் தான் இங்கே இருக்கிறது. நைனாதீவு நாக விகாரை விகாராதிபதி நீண்ட காலமாக அந்த ஆலயத்தை அங்கே நைனாதீவிலே வழிநடாத்தி மக்களோடு அவர் அங்கே சகஜமான ஒரு நிலையிலே வாழ்ந்து வருகின்ற சூழலிலே அவருக்கென்று இருக்கக்கூடிய அந்த காணியிலே அந்த பௌத்த விகாரையை அமைப்பது என்பது மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வாக இருக்கிறது. இந்த விகாரை எப்படியாவது அகற்றப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இப்படிய பாரம்பரியமாக வழிபட்டு வந்த ஆலயங்கள் எல்லாம் அடித்து தரைமட்டமாக இடித்து ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்றால், அதை ராணுவம் தான் செய்திருக்கிறது என்றால் ஏன் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற முடியாது என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். அல்லது பிரதேச சபைகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டவிரோத கட்டுமானங்களை பிரதேச சபைகள் அகற்ற முடியுமாக இருந்தால் இது அகற்ற முடியும். சைவ சமயத்துக்கும் கிறிஸ்தவ சமயத்துக்கும் தமிழர்கள் என்ற அடிப்படையிலே முற்றுமுழுதாக நீங்கள் எல்லா ஆலயங்களை அழித்து இன்று வருகின்ற பிப்ரவரி இரண்டாம் தேதி காணிக்கை மாதா ஆலயத்திலே அவர்கள் தங்களுடைய வருடாந்த அந்த உற்சவத்தை செய்வதற்கு கூட அனுமதி இல்லாமல் தடுத்து வைத்திருக்கக்கூடிய வழிபாட்டு சுதந்திரம், மத சுதந்திரத்தை பாதிக்கின்ற செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிற அதே நேரம் இங்கே மிக உயரமாக கம்பீரமாக இந்த விகாரியை கட்டிக்கொண்டு இந்த ட்ரோன் கமராக்கள் மூலமாக எங்களை அச்சுறுத்தி கொண்டு நீங்கள் செய்கின்ற இந்த அடாவடி இன்றிலிருந்து முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும். அந்த விகாரை அகற்றப்பட்டு காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். விகாரைக்குரிய காணியிலே, சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய காணியிலே விகாரை அமைப்பதை நாங்கள் எதிர்க்கவில்லை. நாங்கள் எல்லா மதங்களையும் நேசிக்கின்றோம். மதங்களுடைய அடிப்படை உண்மைத்தன்மைகளை நாங்கள் மதிக்கிறோம். தமிழர்களுடைய பண்பாடு அதுதான், தமிழினத்தினுடைய பாரம்பரியம் அதுதான். எல்லா மதங்களுக்கும் எல்லா கலாச்சாரங்களுக்கும் எல்லா பண்பாடுகளுக்கும் எப்பொழுதும் அடைக்கலம் கொடுத்து கொண்டிருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு இனம் தமிழினம் என்று சொல்வதிலே தமிழர்களாகிய நாங்கள் அனைவரும் பெருமைப்படுகிறோம். அதை உணர்ந்து இதற்குரிய நடவடிக்கையை சர்வதேசம் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அனுர அரசு உடனடியாக இதிலே இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். கட்டம் கட்டமாக விடுதல் என்பது போலித்தனம், ஏமாற்று வேலை. எங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளில் இருந்து, அரசியல் கைதிகளுடைய விடுதலையிலிருந்து, மண்களை வலிவடக்கு காணி விடுவிப்பிலிருந்து அனைத்து பிரச்சனையையும் கட்டம் கட்டமாக நீங்கள் சட்டத்தை போட்டுக்கொண்டு கதைத்துக் கொண்டு செல்கிறீர்கள் தவிர ஒன்றுமே இதுவரை நடைபெறவில்லை. நீங்கள் புதிய அரசாங்கம் ஏதோ நாங்கள் நல்லது செய்வோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்து இரண்டு வருடங்களாக கூடிய சூழ்நிலையிலும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கவலையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசு அதிபர் வந்து கதைச்சிருந்தார். அதுக்கு அந்த விகாராதிபதி சொல்றார், என்ன சொல்றாருண்டா, எங்கட தலைமைப்பீடம் கொழும்புல இருக்கு, நான் தலைமைப்பீடத்துக்கு அறிவிக்கிறேன், என்னால முடிவெடுக்க இயலாது, என்ன தலைமைப்பிக்கு தான் முடிவெடுக்கணும் என்று சொல்றார். ஆனா அதே தலைமைப்பீடம் அமரபுர நிக்காயட தலைமைப்பீடம் கொழும்பு வெள்ளவத்தில இருக்கு. முந்த நாள் அனுரகுமார திசாநாயக்க அந்த தலைமைப்பீட பிக்குவை போய் ஆசீர்வாதம் பண்றார். நாலு பீடங்கள் இருக்கு பௌத்தத்துல, அஸ்கிரிய பீடம், மல்வத்த பீடம், மற்றது இவேண்ட அமரபுர நிக்காயா, மற்றது ராமான்ய நிக்காயா. நாலு பீடங்களுடைய நாலு நிக்காயக்களுடைய ஒட்டுமொத்த இலங்கைக்கான தலைமை பீடங்களை அனுரகுமார திசாநாயக்க முந்த நாளும் நேற்றும் சந்திச்சு ஆசி பெறார். அப்ப அவர் அதை கதைச்சு தீர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கேக்கல, நாங்கள் இதுக்குள்ள போய் கதைச்சு தரேன்றது இவர் இவற்ற மட்டத்தில் அங்க எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்றதை தான் இவர் சொல்றார். அப்ப இந்த தேரர்களோட நாங்கள் கதைச்சு பேசி செய்ய வேண்டியது அரசு பொறுப்புறதுக்கு உரிய அரசு தான் அதை தீர்த்து வைக்க வேண்டிய கடப்பாடு இருக்கு. ஏன்னா அரசு தான் ஆக்கிரமித்து நிக்குது, ராணுவம் தான் கட்டினது, தேரர் கட்டையில சவேந்திர சில்வா தான் வந்து கட்டினவர். அப்ப ராணுவம் என்றது ஸ்ரீலங்கா அரசுன்ற ஒரு கட்டமைப்பு, பாதுகாப்பு படப்பிரிவு. அப்ப அரசினுடைய ஒரு உயர் நிலையில இருக்கக்கூடியவர் என்ற வகையில அனுரகுமார திசாநாயக்க தான் இதுல தலையிட்டு இதுக்குரிய தீர்வை தரணுமே தவிர அவர் தண்டை ஆட்சி கவுண்டு போடும் அல்லது வேற அரசியல் சிங்கள அரசியல்வாதிகள் இதை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்துடுவிடம் என்று பயந்து கொண்டு நீதியை கொடுக்காம விடுவாராக இருந்தால் அவர் வந்து எங்கட விஷயத்துல எதுவுமே செய்ய போறதில்லை என்றதான் இதை எடுத்து காட்டி நிக்குது. சவேந்திர சில்வா வந்து அடிக்கல் வச்சு தனியா மக்களுடைய காணியை ஆக்கிரமிச்சு விகாரையை கட்டுறார் என்றால் அந்த விகாராதிபதி தங்குறதுக்கு ஒரு இடம், வழிபாட்டிடம். இப்ப அண்மையில கூட போலீஸ் தலைமையாக்கள் வந்து திறந்து வச்ச ஒரு மடம் கட்டின விளையாட்டு நடந்து கொண்டிருக்கு. இப்ப நாங்க இவ்வளவு போராட்டம் செய்து என்னையும் அடிச்சு உதைச்சு கைது செய்து நான் இயலாமல் உடல்நிலை முடியலாமல் வைத்தியசாலையில போய் ஒரு வாரம் வைத்திய சிகிச்சை எடுத்து இன்று கூட நான் பூரணமாக இன்னும் சுகமாகவில்லை. இதுகளுக்கு பிறகுதான் இப்ப இந்த தேரை வந்து சொல்றாரு, இனிமே நாங்க இந்த கட்டுமானமும் இந்த பிரச்சனை தீரும் வரை கட்ட மாட்டோம். அப்ப அந்த நிமிஷம் வரை நீங்க கட்டி கொண்டுதான் இருந்த நீங்க சட்டவிரோத கட்டுமானம். அப்ப நாங்க இவ்வளவு போராட்டம் செய்து நாங்கள் அடியல் வேண்டி உதயல் வேண்டித்தான் உந்த நிலைக்கு உங்களை கொண்டு வேண்டி விடு கிடக்கு. நாக விகார விகார ஆரியோளம் சேர்ந்து இப்பதான் சொல்றாரு மக்கள் காணி மக்களுக்கு விடணும். அப்ப இதே பிக்குமார் எல்லாம் சேர்ந்து அனுரகுமார திசாநாயக்குக்கு அழுத்தத்தை கொடுத்து சிங்கள மக்களுக்கு இந்த உண்மையை விளங்கப்படுத்தி இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வை பெற்று தரலாம் தானே. அப்ப இவ கூட அது பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூழல்ல இல்ல. அடுத்து நீங்க வலிவடக்கு காணி எடுத்தீங்க என்றால் ரெண்டு இங்க இருக்கக்கூடிய எழுநூறு ஏக்கர்ல ராணுவம் விவசாயம் செய்யுது. அதை விட இந்த நாட்கள் ஏற்கனவே காட்டின மாதா தேவாலயம், செபஸ்டியன் தேவாலயம், ரெண்டு பிள்ளையா கோயில், ரெண்டு கத்தோலிக்க கோயில், ரெண்டு சைவ கோயில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எல்லாம் இடிச்சு தரமட்டமாக்கினால் சிங்கள குடியேற்றத்தையும் பௌத்தத்தை இங்க நிலைநாட்டுறதுக்கு தான் இந்த விஷயத்தை செய்றீங்க. தெல்லிப்பளை சந்தியிலேருந்து காங்கேசந்துறை சந்தி மட்டும் கே கே எஸ் காங்கேசந்துறை வீதியின் ரெண்டு பக்கம் போய் பாருங்க, எத்தனை சலூனுகள், எத்தனை சாப்பாட்டு கடைகள் எல்லாம் ராணுவம் நடத்துது. எங்கட மக்களுடைய பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை பாதிக்கிற விதத்துல நீங்களே செய்றீங்க. இந்த வழிபாட்டு உரிமைகளை மறுத்து இந்த காணிகளுக்கு போக விடாம செய்றீங்க. அப்ப ஒட்டுமொத்த வலிவடக்கையும் ஒரு சிங்கள குடியேற்றமாக மாற்றுகின்ற ஒரு நீண்டகால ஆபத்து தான் இதுக்குள்ள இருக்குது. அதுல வேற எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப அந்த சிங்கள குடியேற்றத்துக்கு இப்ப பௌத்தத்தை வந்து ஒரு ஆக்கிரமிப்பு, புத்தர் பாவம் அந்த மனுஷனா இப்படி கொண்டு வந்து கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, அரச கைக்கூலி ஆயுதங்களுக்கு, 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 சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் இந்த மண் இந்த மண் இந்த வடக்கும் கிழக்கும் கையிட்டு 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 வலது வட பாரவனை வடக்கினாறு வரை புருந்தூர் வரை கையிட்டு வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் கையிட்டு வலது வட வாழவனை புருந்தூர் வரை
ஆயுதத்துக்கு, அரச கைக்கூலி ஆயுதத்துக்கு, அரச கைக்கூலி ஆயுதங்களுக்கு, அரச கைக்கூலி ஆயுதங்களுக்கு, அரச கைக்கூலி ஆயுதங்களுக்கு, எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, விகாரை.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். ராணுவமே, ராணுவமே, தமிழின படுகொலை ராணுவமே.
தமிழ் துறவிக்கு, தமிழ் துறவிகளுக்கு, தமிழ் துறவிகளுக்கு, தமிழ் துறவிகளுக்கு, தமிழ் துறவிகளுக்கு, தமிழ் துறவிகளுக்கு.